உட்காரு உட்காரு உட்காரு. ஏய் வா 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 வா. எல்லாம் மேல வா வா.
ஏய் குஞ்சு
ஏய் எல்லாம் மேல வா வா வா.
எல்லாம் அங்க பேசிக்கா.
சரி மந்திரியாரே,
அப்படி
நான் யார் தெரியுமா? நமது குலம் என்ன குலம்?
ஆமாம். என்ன?
சந்திர குலம்.
ஆமாம்.
என்ன குலம்?
சந்திரகுலம்.
சந்திர குலத்தை தோன்றிய என் தந்தையாகிய திருதராஷ்டிர மகிமனுக்கும் யாரு?
ஆமாம். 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 மகனுக்கும் கொப்புடா கொப்பும் கொப்பும் கொப்ப.
எங்க அப்பாண்டா. யாரு? எங்க அப்பா. டேய் டேய் சொல்றதுக்கு இருக்கிற தாயடி.
யா யா ஏய் மகிழ்வுக்கும் ஏய் கொம்மா எங்க அம்மா, எங்க அம்மா யாரா?
என் தந்தையாகிய திருதராஷ்டிர மகிமனுக்கும் அன்னையாகிய எங்க அம்மா, எங்க அம்மா, டேய் என் அன்னையாகிய எங்க அம்மா.
உங்க ஒன்னையா? உங்க அம்மா,
டேய் திட்டியா இல்ல கேக்குறியாடா?
உங்க அம்மா, உம்மா
டேய் அன்னையாகிய
அண்ணியா?
அன்னை சொல்லு.
ஏதோ
அன்னை சொல்ற.
அன்னை பாத்தியம்மா அன்னையாக தாய்
அன்னையாகிய என் தாய் காந்த
11 மணி சாமியா.
அம்மனுக்கும்
இங்க பாரு, உம்மாடு காண்டியா இருந்தா 2 வயசு பிள்ளைங்களை விடு மெருக்கிட்டோம். விடு, சின்ன பிள்ளைங்க மெரிச்சிடுறாங்க.
அப்ப எங்க டேய் டேய் எங்க அம்மாளுக்கு
ஏய் காண்டி உம்மாடு காண்டியா சென்றேன்.
மூடாவை மூடு மூடிக்கணும். அப்படி அன்னையாகிய காந்தாரி அம்மனுக்கும் குறித்த என் பெயர் துரை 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 துரியோதன மன்னன்.
அம்மனுக்கும் அவன் அவர் மரியாதை மகாராஜாவுக்கு
ஏய் இவ்வளவு நேரமா தப்பு தப்பா பேசினேன்.
யா
நன்றாக உற்று நோக்க வேண்டும், சொல்வதை நன்றாக கேட்க வேண்டும்.
அவா ஓஹே அவா ஹை துரிய மகாராஜருக்கு, துரிய மகாராஜருக்கு, துரிய மகாராஜருக்கு பாராலோ மதிரமானே பாராலோ பத்திரமானே உத்தமரே தீவிரமானே பத்திரமானே.
என் பெயர் துரை துரியோதன மன்னன்.
ராஜாத்தி ராஜரே வருக, ராஜ கம்பீரே வருக, பேரரசரே வருக, டில்லி பாத்ஷாவே வருக, ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா வருக.
ஏய் நான் போக மாட்டோம் தெரியுமா?
ஆமாம் ராஜா
நான் முடிவு ஏய் பத்தி உனக்கு தெரியாது உனக்கு.
மந்திரியாரே, அப்படி பேரரசு ராஜாதிராஜன் ராஜ மார்த்தாண்டன் ராஜ குல திலகன் ராஜ கம்பீரன் ராஜ கோலாகோலன்.
அரசே ஆமாம் ஓய் ஆமாம் கம்பிக்கு ராஜ கோணக்காலனே வருக.
ஒரு வாட்டி நட. வளைச்சு கொண்டு வரணும்.
டேய் இருடா இருடா இருடா. டேய் அப்ப நான் கோண கால்னா?
நீ கோணக்காலா பெண்டு காலா எனக்கு என்ன தெரியும்?
நீதான் சொன்னியமே மகாராஜா.
நீ தான் சொன்னிய கோணக்காலம் கோணக்காலம்.
நீங்க அது மாதிரி சொன்னீங்களா? போன காலமா?
ஏய் ஏய்
டேய் அது கிடையாது. ராஜா கோலாகோலன்.
ராஜ கோணக்காலம்
ஏய் கோலாகலனா.
கோலாகோலன் என்றால் என்ன?
கோணக்காலம்
டேய் கோலாகோலன் என்றால் என்ன?
என்ன?
மன்னருக்கெல்லாம் மன்னன், மாமன்னன், பேரரசு.
ஆமா மாமா மன்னன்.
யாரு?
நீ மாமா வேலை பண்றியா?
பேரரசு.
ஏமா மாமா மன்னன்ற?
டேய் மாமன்னன்.
ஏய் மாமன்னன் டேய்.
ஓ மாங்காய் மன்னன்.
டேய் அப்படியே ஜுருக்கு வச்சு மேல தூக்கிடுவோம் மகனே.
நான் ஏத்திருவேன் தூக்கவர்.
ஏய் அப்ப இருக்கின்ற பாரு பேரரசு ராஜாதிராஜன் பேரரசு துரியோதன மன்னன் என்று சொல்கின்ற பாரு மந்திரியாரே நம்மை கண்டு யார் யார் என்ன செய்ய வேண்டும், நமது கொடிமொழி என்ன?
ஆமா ஏய் ராஜன் மன்னன் ஆமாம் ஆமாம் ஆமாம். யார் யார்? நம்ம பவர் கோடி என்ன?
மன்னன் கோலுபதாகினார் குடியரசன், மன்னன் கோலுபதாகினார், மன்னன் கோலுபதாகினார் குடியரசன், மன்னன் கோலுபதாகினார்.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க குத்துறதுக்கு காத்தாலே பண்ணி.
அப்படி மந்திரியாரே அரவ கொடி பறக்க.
அவர் கோடியா?
அரவ கொடி.
ஓ அவர் கோடி, ஊனாங்கோடி, ஊனுமுன் கோடி,
ஏய்
அரவம் என்றால் என்ன?
அருவாமனை
ஏய் அருவாமனைல்ரா.
தொண்ணூத்தெட்டுறதுக்கு அறம் அறம் அறம்.
தர்மலிங்கம் எங்க கழுத்துக்கு வராத வரைக்கும் நீனே சமாளிச்சுக்க.
ஏன்
எப்படி
குஞ்சு கிஞ்சி கொண்டு போறப்பா ஒன்னே ஒண்ணுக்கு எங்க வீட்டுக்காரர் புரியுங்கிறான்.
ஏய் இப்படி இருக்காங்க தாயலி மகன் பேக்கரி கடையை காலி பண்ணிட்டு கூலி வேலைக்கு போறான்.
நெஞ்சுக்கிடா.
வராங்க. ஒண்ணு செஞ்சா அது மேல முழுசா கவனம் எடுத்து.
அடிச்சு அடிச்சே இந்த சூத்து உதவாத போச்சு தாய். ஒரு ரூபாய்க்கு அறுத்தா கூட இது கறி நல்லா இருக்காது.
எது
என்னை அடிக்கிறவன் உங்க அம்மா சிலுக்கு
அப்படியே என்னடா
அப்படின்னா உங்க அம்மா படா பத்தினி.
அப்ப திரும்ப எழுந்து வாங்க.
அம்மா பத்தி ஆ போடா போடா
ஓடியா ஓடியா வாடா வாடாங்க
காரிமூஞ்சி தேவடியா பையா,
சொல்லுங்க சொல்லுங்க என்னங்க சொல்லணும்?
வாங்க. குடி. இப்ப நீ அடி அவனை, அவனே அடி, அவனே அடி.
அவன் அடிக்கணுமா? நானே அவனவே வா நிச்சயமா அடிக்கணுமா மச்சான்?
அட்ரா தேவடியா பையா.
அப்படின்னு சொன்னா அடிக்கணுமா?
எம்மன தெங்கா,
ஐயோ என்னடா சொல்றீப்பா?
எம்மன தெங்கா
அப்ப டேய் அடிக்கிறவங்க அவங்க அம்மா இப்ப அடிச்சான்ல, அவங்க அம்மா யாரு?
சிலுக்கு. ஆமா அவங்க அம்மா புர்ரு.
புர்ரா அப்படின்னா என்ன மகாராஜா?
அப்பனா பையா அப்பனா ஏடா
புர்ரா என்னது?
அப்படின்னா அவங்க அம்மா நல்லா இருக்கும் சைஸா மாதிரியா அச்சயமா இருக்கும்.
எங்க அம்மா சைஸா தான் இருக்கிறா வீட்டுல.
நான் கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்க மகாராஜா, தப்பு தப்பா பேசுறான்.
பேசலாம்ல, போய் உட்கார்றா போடா.
சோத்து
நீ வாடா.
கூத்து வாங்குறது தானா?
வந்துட்டுங்கடா டேய்.
போதும் வந்துட்டேன். டேயா யாரு கேட்ட?
அவனே அவனே அவனேங்கோ உன்னை சொன்னோம்னா உன்னை இன்னைக்கு நான் உன்னை வாடா போடான்னு கேட்டனா கம்முன்னு சத்தியவேல்னு சொன்ன உன்னை என்னைக்குண்ணா போடாடியே ஐயோ பையா
பாத்தியா பேச்சு வாங்கல, பேச்சுல அப்படியே சொல்றான் பாத்தியா?
கம்முனிரா.
கம்முன்னு சத்தியவேல் ஆ மாமா
ஏய் கை கட்டு கையறன் கட்டா கை.
பையன் இல்லைங்க, பையன் இல்ல போங்க.
சரியான ரவுடி ஆஃபீஸர் போல.
ஏய்
ஜிஹெச் ஃபோன் பண்ணிடுவோம் அட்மிட் பண்ணுறதுக்கு.
எது
ஜிஹெச் ஃபோன் பண்ணிடுவோம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு.
எதுக்கு? டேய் ஆல்ரெடி தர்மஜி எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போட்டு வந்தவன் தாண்டா.
பப்புனு கூடும்போத டேய்
அப்படி போது மந்திரியாரு அப்படி அரபக்கொடி.
ஆமாம். ஆய் ஆய் என்ன?
அரபக்கொடி என்றால் என்ன? சர்ப கொடி, பாம்பு கொடியோ.
ஆமாம் ஆமா.
என்ன கொடி?
பாம்பு ஊம்பு கொடியும் பாம்பு கொடியோ.
ஏய் பாம்பு வர்றானா ஒண்ணு மட்டும்டா.
அப்ப நாங்கெல்லாம்
நீங்களாம் அவங்க இல்லை முட்டி போடுறவங்க இல்லை, நீங்களாம் முன்னேறுறவங்க.
அப்ப அந்த மாதிரி யாரா இருக்கிறது?
அந்த மாதிரி இருக்கிறாங்க லேடிஸ்.
யாரு யாரு?
அதோ பாரு,
ஏய் தேவையா பையன்,
சாமி முட்டி போட்டு சாமி கும்பிடுறது இல்லையா?
நான்லாம் கூப்பிடுறதில்ல.
அப்படி.
அடக்கம் அடக்கம்.
ஆமா ஆமா பாவனு.
ஓ சாமி வேண்டது அப்படி.
ஆமா வேண்டுறது.
சரி விடு. அப்படி சர்வ கொடியோ பாம்பு கொடியோ இந்த பேரரசு துரியோதன மன்னன் டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை புறங்கோல் வாங்கி நீதி
ஏய் ஆமா ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா. செங்கலா செங்கல் என்றா எவ்வளவு கிலோ?
புறங்கோல் ஓங்கி
குரங்கால் பிடிச்சிக்கிச்சா சாமி?
டேய்
நான் விளக்கான கூட உரி விட்டுறோம்.
புறங்கோல் என்றால் என்ன சொல்லு.
என்ன எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்?
டேய் புறங்கோல் என்றால் கையில இருக்கிறது என்னது?
ஆ ஓ ஏதோ ஒரு கோல் மூணு கோல். ஆ கையில் இருக்கிறதா? இது என்னமோ சாவு வீட்டுக்கு போன கருப்பு துணி மாதிரி இருக்குது.
வீட்டுக்கு தூக்குடா கையை மேல, கையை தூக்கு மேல, கையை தூக்கு மேல.
கருப்பு துணி
தேடி
மேலே போடுமுன்னா நான் கீழே போட்டுறேன் நைட்டில்.
ஏன் போராட்டம் புள்ள பெற்று வச்சுக்கிறியா?
கண்ணு தேர்றதுல ஏதாவது வச்சிருந்தா கீழே போட்டுறாங்க.
அது கிடையாது மந்திரியாரே, அது கிடையாது.
ஆமாம் ஏய் ஏன் ஆமாம் ஆமாங்க.
நன்றாக கேள் மந்திரி பிரதிகாமிகள், தவறான வார்த்தைகள் வேண்டாம். கையில் இருப்பது என்ன?
என்ன?
செங்கோல்.
ஆமாம்.
இதற்கு மற்றொரு பெயர் தான் புறங்கோல்.
ஓஹோ.
புறங்கோல் வாங்கி இரண்டு சுமாதானத்தில் அமர்ந்து ஆட்சி செய்து வரக்கூடிய இந்த பேரரசு துரியோபவன் என்று சொல்கின்ற போது மந்திரியாரே, அது மட்டுமா?
ஆமா ஆமாம். ஏய் ஆமாம். ஏய் ஆமாம். அரியா ஏய் ஏய் ஆமா.
நமது நாம் வருகின்ற போது நமது தேரின் மீது என்ன இருக்க வேண்டும், நமது பெருமை என்ன?
ஏய் ஆமா ஆமா.
வா
சொல்லுங்க.
சந்திரபட்ட கூடை காவிக்கு சந்திரபட்ட கூடை காவிக்கு தனி மன்னக்காரன் கோவிக்கு, தனி மன்னர்காரன் கோவிக்கு துணை குலவே.
சூரிய அரசர், அரசர், சகமு சகல குடை
சூரியரசன், சூரியரசன். அமாவாசை கூட கொஞ்ச நேரம் லேட் ஆகுது, இன்னும் 2-3 நாள் ஆகுது வர்றதுக்கு. ஏன் அடி பைத்காரன் எகிற?
அப்படி மந்திரியாரு சந்திரவட்ட குடை கவிக்க தரணி மன்னர்கள் யாவற்ற பேர்களும் கர்ணம் குவிக்க இந்த பேரரசு மன்னாதி மன்னன், இந்த துரியோதன மன்னன், இந்த 56 தேசங்கள் எது
ஏய் ஆமாம், ஏய் ஆமாம், ஏய் ஆமாம், மன்னன், ஆமாம், தேசம் 56 தேசியம்
அவனி புவனங்கள்.
அவ்வளவு புகழும்
இந்த உலகம் எத்தனை தேசங்கள்? 56 தேசங்கள்.
ஆமா ஆமா, ஏய் ஆமாம் ஆமாம்.
இந்த 56 தேசத்தையும் செங்கோலை தாங்கி ஆண்டு வரக்கூடிய டெல்லி பாட்சோ
டெல்லி பாதுஷா கிலோ எவ்வளவு?
என்னது
டெல்லி பாதுஷா பேக்கரி கடையில் விற்கிறாங்களே பாதுஷா.
டெல்லி பாஷானே கிடையாதுன்னா.
டே தாயாளி, பாதுஷா விற்கிறது கிடையாது, பாட்சானா தோல் வாங்குறவனும் கிடையாது.
யா ஆ ஆ
டெல்லி பாட்சா என்றால் என்ன?
என்ன?
பேரரசு, டெல்லி பிரதமர் தாயாளி.
ஓ பேரு பேரரிசி,
ஆமா ஆமா, பெரிய ஆளு.
யாரு?
பேரரிசி.
அரிசி இல்லடி, அரசு, டெல்லி பிரதமர்.
ஓஹோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
யாரு?
நீங்க
பேரரசு. இப்ப பிரதமர் மோடி இருக்கார் இல்லையா?
அம்மா மோடி.
ஆமா.
ஆ ஓஹோ, ஆனா சண்டைக்கு வந்துடுறாங்க உனக்கு கொஞ்ச நேரத்தில்.
அப்ப என்னுடைய நாடு அது. எது?
அவர் நாடு உழுதுன்றியா?
டேய், அப்ப அத்தி நகர்.
ஆ அப்பா அப்பா. ஓ ஓ, அத்திப்பழம் அத்திப்பழம்.
என்னது? அத்தி நகர்.
ஓய்
அத்தி 12 நாலாவது பிறந்த மகனே, அது கிடையாது.
நான் சொல்லுங்க, கிளம்புறாங்க உடனே. ஏய் ஆமா ஆமா.
அத்தி நகர். அப்படி அத்தி நகரை ஆண்டு வரக்கூடிய இந்த 56 தேச மன்னர்களும் எனக்கு கப்பம் கட்டக்கூடிய சிற்றரசர்கள்.
ஓய் ஆ ஆ ஆ ஓஹோ, அப்பா கொஞ்சம் போர் வண்டி மூடு, போர் வண்டி கொஞ்சம் மூடு.
யாரு?
ஆ ஏய், அவர் தாத்தா போர் வண்டி வச்சுருக்கிறாரு.
எதுப்பியா போர் வண்டி பையா?
ஏய் ஆமா, ஏய் ஆமாம், ஏய் ஆ ஆமாம், ஏய் மன்னன், ஆமாம், ஏய் ஆமா, ஏய் யார் யார் சொல்லுங்க.
அப்படி இந்த 56 தேசமும் எனக்கு கீழாக கப்பம் கட்டக்கூடிய சிற்றரசர்கள். இப்படி 56 தேசத்தையும் ஆண்டு வரக்கூடிய மன்னாதி மன்னன் என்று சொல்கின்ற போது மந்திரியாரே, நாம் வருகின்ற நேரம் நமது அரசபையிலே யார் யார் இருக்க வேண்டும்? வா. கண்ணன், கண்ணன்,
மில்க் வந்து போகுது. ஏய், ஒரு வகையில் ஏறிட்டு கீறிட்டு போயிடுச்சுனே. எப்பா நாக்கு ரொம்ப கடிச்சுக்குமா காத்தாளிக்கு.
ஏய் உட்காரு, எத்தனை பேர் பாரு பாரு.
ஓய்
விடாமன்னு சொன்னா வாங்குறான்.
ஆ
மந்திரியாரே, அப்ப நம்ம அரசவையை யார் யார் சூழ்ந்திருக்க வேண்டும்?
ஐயா, அவன் யார் யார்?
எங்கள் அத்தானாகிய ஜெகனி மாமா.
ஜெகனி மாமன்.
யாரு?
ஜெகனி ஜெகனி.
எங்க வர்றா பையா, எங்க மாமா யாரா?
ஆ, உங்க மாமன் படிக்காது கோபால்.
எங்க ஜெகனி மாமன்டா. வர்றா, மூஞ்சா போடுறா.
ஐயோ சூப்பர் மூஞ்சி, உடும்பு மூஞ்சி.
என்ன மூஞ்சி? டேய்,
முதல்ல ஆடினா
இதான் எங்கள் அத்தானாகிய ஜெகனி மாமன்.
ஆமாமா.
டேய், மத்திய தேசாதிபதி ஜல்லி மாமன்.
ஆமா ஆமா.
யாரு ஜல்லி மாமன்?
அப்பா ஒப்பிட்டு வாங்க.
ஏய் இல்லடா, வர்றா.
ஆ பெட்டாயில்
யாரு? நல்லா மூஞ்சா போடுறா பையா.
தார் ரோடு பண்ணேன்.
ஆமா, எப்படி
ஆஹா, தார் ரோடு மண்டேன்று நீ ஆமான்ற சரியான சவுட்டு கூறி மகாராஜா.
வடாங்க
ஏய்,
தவறான ஒண்ணு போனா இன்னொரு யாரும் வந்துடுறா.
என்ன சனி பகவான் இங்கே குடிக்கிறது இந்த ஊர்ல காத்தால
நம்ம ராசி அப்படி பையா போனா ஒண்ணு எப்படி
இதுக்கு யார் பார்க்கலாம்.
ஆ மைக் இருந்தா தெரியாது, இது மைக்
நம்ம ராசி அப்படி
கிட்ட தெரிஞ்சிச்சு.
செட் பண்ணிக்க. யாருன்னா ஒன்று.
இல்ல இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ
இப்ப நீக்கிற ரேஞ்ச் அப்படி யார் வந்தாலும் இவனுக்கு செட் ஆகாது.
ஆமா. ஐயோ தமிழ்நாடு பண்றது அந்த மாதிரி அவங்களுக்கு.
டேய் வடாங்க. அப்ப நிக்கிற மாதிரி மந்திரி யாரு?
ஓய்
அப்ப நம்ம அரசவையிலே இது யாரு?
ஆமா. ஓய் ஆ
எங்கள் மத்திய தேசாதிபதி. எப்படி?
மத்தியில.
ஏய், சாமத்திரிக்கா லட்சணம் பொருந்தியவர், 32 அவைகளை கொண்டவர், ஏர் நெத்தி எதிர்ரோமம், அகண்ட மார்பு நிகண்ட கரம் அனைத்தையும் கொண்டவர் எங்கள் மத்திய தேசாதிபதி ஜல்லிய மாமா.
ஆ ஆமா ஆமா. ஐயோ ஐயோ. ஆமா ஆமாமா. ஓ ஜல்லி போடுறவரு தெரியுது.
ஏய், இதே தெரியுதா? நல்லா பாடுறா.
ஐயோ குண்டுகாமணி
டேய், எங்க தம்பி புள்ளிடா பையா.
என்ன கொட்டை எடுத்துனா கொட்டை எடுக்காதா?
டேய், துரியோதன புலி.
ஓ புலி, காட்டுல இருக்கிற புலி.
யாரு?
புலி புலி ரொம்ப சீரப்பு.
இல்லடா டேய், துச்சோதன புலி, வீரம் கொண்டவன் எனது தம்பி.
ஆ புலி. ஆமா. ஓய் ஆ
அது மட்டுமா? இது யார் தெரியுதா?
அவன் தான் முன்னே சொல்லிட்டேன்.
யாரு?
ஒப்பிட்டு வாயன்.
இல்லடா, எங்கள் குலகுரு துரோணாச்சாரியார்.
ஓ தோஸ்த.
ஆமா, இது யார் தெரியுதா?
தெரியுது.
நல்லா பாடுறா.
ஐயோ தெரியுது.
யாரு?
உங்க ஊர் குட்டியான.
டேய், எங்கள் விக்குரு கிருபாச்சாரியார்.
ஓ கிருபி கிருபாச்சாரியார்.
யாரு? கிருபாச்சாரியார்.
ஆமா.
நல்லா பார். டேய், இந்த மூஞ்சிய பாடுறா ஒரு தாரம் பையா.
ஆ
நல்லா பாடுறா பாரு ஒரு தாரம்.
தெரியுது தெரியுது.
யாரு?
இந்த மூஞ்சி தான் தெரியுது.
யாரு?
பொசு பிடிக்கிற நாய்.
டேய், எல்லாருக்கும் கடைசியா பார்த்து என் தங்கச்சி நான் திருச்சலை 101வதா பாடுறா பையா.
தங்கச்சி கூட்டி கொடுத்தவங்க.
நல்லா பாடுறா.
ஓஹோ, தங்கச்சி கூட்டி கொடுத்தவங்களே சேர்த்து வச்சுங்களே.
தெரியுதா இல்லையா? டேய், ஆமாடா.
அந்த மூஞ்சா இது.
ஆமா, இப்ப எமதார் சபையிலே
ஆனா அவ
இந்த பேரரசு சூரியராஜன் நாம் வருகின்ற போது அந்த மட்டும் கிடையாது. என் தம்பிமார்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா உனக்கு?
எத்தனை பேர் உங்க தும்பி பாரு எத்தனை பேர்
வா. தானும் தம்பி 100 பேர்கள். தானும் தம்பி 100 பேர்கள். குலவே.
திறந்து உடனே புடிங்க ஓடுங்கம்மா.
அப்படி என் தம்பிமார்கள் எத்தனை பேர்கள்?
எத்தனை பேர்?
நீங்க எத்தனை பேர் பையா?
நாங்க சரியா எங்க அம்மாளுக்கு பிறந்தது 3. பக்கத்து வீட்டுக்காரர் எங்க அப்பா.
எது?
சரியா 3 பேர்.
3 பேரா?
ஆமா ஆமா.
அடோ
இது என்ன வாயா சங்கா?
ஏ பையா, 3 பேரை பெத்தாலும் உங்க அம்மா கிரளோ
ஏ என்னைக்கு நான் வெளியே வந்துடும் அன்னைக்கு மேல ஆகாயத்தை பார்த்துன்னு கிளம்பிட்டான்.
போயிட்டு 3 பேரை பெத்த போனா மாலேசா
போயிட்டா நிக்கிறதுல ஒப்பனு ஓலி
கிடையாது.
போலான்ற.
அப்பயே ரெண்டுக்கு முன்னே போயிட்டுப்பா.
கிளம்பிட்டா ரூட்டு பிடிச்சின்னு.
ஆனா பையா, உங்களையாட்டு நாங்க 3 பேர் இல்ல.
போகாதுக்கு முன்னே போயிட்டுப்பா.
நீங்க மட்டும் என் தலை கீழே சாக்கியால என் தலை சக்திமான்னு
உன் தலை சாக்கியா. ஆமா, நம்ம ஒட்டிக்கார கோபால தலை சாக்கியா.
அந்த நரமுடி சத்தியமா.
ஆமா, நாங்க 3 பேர் இல்ல. ஆஹா, எங்க அம்மா உங்க அம்மா இல்லாட்டு 3 இல்ல.
ஒரு 10 பொம்மாளது பின்ன மட்டும் பின்ன எங்க அம்மா
உன் தலை சாக்கியா. எங்க அம்மா திமிட்டு
ஏவடி அப்ப என் பெத்த தாய் இது முட்டியான்றான் பாரு. எல்லாருக்கும் முட்டாங்க. அரை ஏக்கரா உக்காது எல்லாருக்கும் முட்டிய அதுக்கே மட்டும் ஒசலாட்டம் எல்லாருக்கும்.
டேய், அது டெய்லி அது கிடையாது.
ஏய் ஆ சார்.
உங்களையாட்டம் 3 பேர் இல்ல, நாங்க கம்மி,
ஏய் கம்மினா ஒரு 5, ஒரு 10, ஒரு 20, ஒரு 30, ஒரு 40, ஒரு 50, ஒரு 60, ஒரு 70.
இன்னும் கம்மி, இன்னும் கம்மி, இன்னும் கம்மி, இன்னும் கம்மி, இன்னும் கம்மி, இன்னும் கம்மி, இன்னும் கம்மி.
படா கம்மி.
கம்முன்னு ஏய் ஏய் 95, ஒரு 99, 9.
அது கிடையாது. 80, 90, 95, 96, 97, 99 இல்ல, ஒரே 100,
ஏய் எவ்வளோ
ஒரே 100.
உம்மா நிக்கிறாளா கிளம்பிட்டாளா?
ஏ பையா, எங்க அம்மா இப்ப பார்த்தாலையும் அப்படி எங்க அம்மா பிக்கிற மாதிரியே.
பெத்த தாயை தேவடியா பையன் பிகரன்ற மாதிரி வேணா நிக்குவானா எகிருந்து போவானான்னு தெரியல.
என்ன கேட்ட பையா?
நல்லா பெருமையா பெருமையா சொல்றேன் நான்.
டேய், இளமையா அழகாக இருப்பார்கள் என் தாயார்.
ஏய் மகாராஜா,
அதே தான் நான் ஒரு சுருக்கமா சொன்னேன்.
உம்மா 100 பெத்தான்றீங்களே, என்ன மேட்டூர் டேம் தண்ணி திறந்து விட்டா மீன் குஞ்சு பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு ஓடி வருது, அந்த மாதிரி உங்க அம்மாள் தான்.
ஏய்,
ஏன்
தவறான வார்த்தை ராஸ்கல்.
நடந்து போக மாட்டேன்
ஓய்
பாத்தியா?
அப்ப நாங்க மேட்டூர் டேம்
ரத்தம் பாரு வந்த நீ வந்து நான் அடிச்சு போவேன்.
யாரு
ஏய், வந்து அடிச்சிருவேன்.
என்ன?
குட்டியே, நம்ம எம்மாதிரி ஏழையா இருந்தாலும் இந்த பார்டரை தாண்டறதில்லை என்னைக்குமே.
ஓய்
ஏய் ரமணா மாப்பிள தம்பி, ஏய் நான் பண்றேன்.
உண்மையிலையா எப்பயுமே தாண்டறதில்ல.
ஓய் அவன் ஓய் அவன் 100.
அப்படி இருக்கின்ற போது மந்திரியாரு இப்படி நாங்களும் 100 பேர்கள் கடைசியாக என் தங்கை ஒருவர் 101ஆவதாக பிறந்து சீரும் சிறப்பமாக இருக்கின்ற போது
ஓய் ஆஹா ஏங்க 100க்கு 1 சரியா போயிடுதா ஐயா?
மந்திரியாரே, இப்படி 101 பேர்களாக நாங்கள் பிறந்திருக்கின்ற போது அது மட்டுமா, என் மனதிலே என்னென்ன ஆசைகள் தெரியுமா மந்திரி?
ஓய் என்ன ஐயா?
இந்த உலகமெல்லாம் நான் எவ்வாறு ஆள வேண்டும் என்று சொல்லி நான் மனதார எண்ணம் கொண்டேன் தெரியுமா மந்திரி?
அவன்
இந்த உலகம் எல்லாம் நானே ஆள எண்ணம் கொண்டேனே.
அவன்
உயர் பஞ்ச பாண்டவர்கள் மாளவில்லையோ தெய்வமே. அவனி எல்லாம் நானே ஆள எண்ணம் கொண்டேனே. 55 பாண்டவர்கள் மாளவில்லையோ தெய்வமே.
இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய ஒளிகடல் சூழ்ந்த உலகம் மந்திரி.
ஆமாம் ஐயா.
இந்த ஒளிகடல் சூழ்ந்த உலகமோ அவனை புவனங்கள் 56 தேசங்கள்.
ஆமாம்.
இந்த 56 தேசத்தையும் இந்த பேரரசு துரியபுவன் ஒருவனே ஆள வேண்டும் என்று சொல்லி நான் மனதார எண்ணம் கொண்டேனடா மந்திரி.
ஆமாம்.
அப்படி இந்த உலகமெல்லாம் நான் ஒருவனே ஆள வேண்டும் என்று சொல்லி நான் மனதார எண்ணம் கொண்டிருக்கின்ற போது நாங்களோ கௌரவர்கள் 100 பேர்கள், பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள், எங்கள் சித்தப்பா பிள்ளைகள்.
ஆமாம். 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 ஆமாம்.
அப்படி பாண்டவரை சிறிய வயது முதல் நயவஞ்சகமாக நான் கொல்ல வேண்டும் என்று சொல்லி மனதிலே என்னென்ன செய்தேன் தெரியுமா?
ஆமாம். ஆமாம்.
சிறிய வயது முதல் எத்தனையோ நயவஞ்சகம்.
ஆமாம்.
அந்த நயவஞ்சகங்களை வைத்து பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் என்னென்ன செய்தேன் தெரியுமா மந்திரி?
ஆமாம். ஐயா.
வயதானிலே பொய்க்குழியே வெட்டி வைத்து அப்படி பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று சொல்லி நடக்கின்ற வழிதனிலே நச்சு முல்லை நாட்டி வைத்தேன்.
ஆமாம். ஆமாம்.
நச்சு முல்லை என்றால் விஷத்தை வைத்து விஷம் கலந்த முல்லை வைத்தேன்.
ஐ ஐ
பாண்டவர்கள் சாகவில்லை.
ஆமாம்.
போகின்ற வழிதனிலே பொய்க்குழியை வெட்டி வைத்தேன் மந்திரி.
அப்படின்னா ஒண்ணு எகிரி வந்து போக கூடாதா?
அந்த குழியில் விழுந்து சாகட்டும் என்று சொல்லி பாண்டவர்கள் சாகவில்லை.
ஆமாம். ஆமாம்.
உண்ணுகின்ற சாதத்திலே நஞ்சு என்று சொல்லக்கூடிய கொடிய விஷத்தை கலந்து வைத்தேன்.
ஆ
அந்த உண்ணுகின்ற உணவை உண்டு பாண்டவர்கள் செத்தார்களோ?
ஆ ஒண்ணுதான் செத்துருந்தா நம்ம வீட்டுல நல்லா இருந்தாதான் எகிரி விழுந்து போகக்கூடாதா? துள்ளி விழுந்து பஸ்ஸுக்கு அடிச்சு லாரிக்கு அடிச்சு யாரு சொல்ல நீ?
யாரா பாண்டவர்கள் மந்திரி?
நானும் அவங்களே தான் சொல்றேன்.
பாண்டவர்கள் சாகாத காரணத்தினாலே நான் என்னென்ன செய்தேன் தெரியுமா?
ஆமாம். என்னென்ன?
அது மட்டும் கிடையாது, கடைசியாக என்னதான் செய்தேன் தெரியுமா? சரகுடம் போல அமைத்தேன்.
ஏட்டு போட்டாங்க. சீக்கிரம் நேரம் சேர்ந்து உனக்கு.
அரக்கு மாளிகை. கையிலிட்டு கொல்ல பார்த்தேன் துரியாராஜானோ.